ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அகடமிக் இயரில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அகடமிக் இயரில் லெவன்த்து யாரெல்லாமே படிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான சான்ஸு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும், சரிங்களா, ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கான ரெண்டு எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டார்டிங்லேயே இருக்குது. ஸோ இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெருசாக எதுவும் கிடையாது. நம்ம படித்ததை ரீகால் பண்ணால் போதும். ஸோ எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, என்ன மாதிரியான எக்ஸாம்ஸு, நமக்கு யாரெல்லாமே செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்னென்ன எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி டென்த்துலுமே ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுதியிருக்கலாம். T N C M talent search exams நிறைய பேர் வந்து கமெண்ட்லுமே கேட்டுட்டு இருக்காங்க, இதுக்கான ரிசல்ட் எப்போ வரும். ஸோ கூடிய விரைவில் நமக்கான ரிசல்ட் கொடுத்துருவாங்க. லெவன்த்துக்கு ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து தேர்ட் இயர். கண்டிப்பாக ஜூலை ஆகஸ்ட்ல நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம். அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Tamil talent search exam அப்படின்னு சொல்லி சொல்றது, அதாவது தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுல முழுக்க முழுக்க தமிழ் கொஷின்ஸ் தான் இருக்கும். ஸோ எவ்வளவு கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் இருக்கும். இந்த நூறு கேள்வியுமே டென்த்து ஸ்டாண்டர்ட்ல நம்ம படித்த தமிழ் புத்தகத்திலிருந்து தான் என்ன வரும் அப்படின்னா வினாக்கள் வரும், சரிங்களா? அதனால நீங்க தமிழ் நல்லா படித்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா இப்போ ரீகால் பண்ணி வச்சிங்க. இது யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது ப்ரைவேட் ஸ்கூல், சரிங்களா, எந்த மாதிரியான ப்ரைவேட் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஸோ ஓவராலாக எவ்வளோ கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கும் எவ்வளோ ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்காலர்ஷிப்பு. எத்தனை வருஷத்துக்கு அப்படின்னா நீங்கள் லெவன்த் அண்ட் டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கான ஸ்காலர்ஷிப் வந்து என்ன பண்ணுவாங்க கொடுப்பாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதில் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஐம்பது பர்சன்டேஜ் பியூராக கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, மீதி இருக்கக்கூடிய ஐம்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, எல்லா ஸ்கூலு ஸ்டூடெண்ட்ஸும் வந்து என்ன பண்ணுவாங்க மிங்கிள் பண்ணி வருவாங்க. செவன் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரெண்டு லிஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க கொடுப்பாங்க. எழுநூற்றம்பது மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தனியாக, அதுக்கடுத்து எழுநூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே மிங்கிள் பண்ணி வருவாங்க. ஸோ ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த எக்ஸாம்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்ளை பண்ணலாம். அதனால் இந்த சான்சஸ் வந்து என்ன பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லி ஒன் ஹவர்ஸ், சரிங்களா? நம்ம லெவன்த்து தான் படிக்கிறோம். டெய்லி ஒன் ஹவர்ஸை டென்த்தில் படிச்சு தான் நம்ம ரீகால் பண்ண போகிறோம், சரிங்களா? நம்ம எல்லாமே பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதிருப்போம். ஒன் இயர் ஒன் மந்த்து தான் கேப்பு. அதனால் தாராளமாக ரீகால் பண்ணலாம்.
பின்னாடி போயிட்டு ஃபில் பண்ணாதீங்க. ஒரு சில பேர் வந்து மார்க்ஸ் ஒரு மார்க் ரெண்டு மார்க்லாம் ஃபில் பண்ணி மெசேஜ் எல்லாமே பண்ணுவாங்க, நாங்கள் கொஞ்சம் படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் முன்கூட்டியே உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து இன்னொரு எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா C M talent search exam, Tamil Nadu முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த எக்ஸாம் எவ்வளோ ஸ்காலர்ஷிப் அப்படின்னா ஆயிரம் ரூபா. இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த அகாடமிக் இயர் என்ன பண்ணிட்டு இருக்கணும், படிச்சுட்டு இருக்கணும். ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷனும் விரைவில் வரும். ஸோ ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. அது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் அண்ட் கவர்மெண்ட் எய்டடு ஸ்கூலுக்கு, சரிங்களா? இதற்கான ஸ்காலர்ஷிப் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ஸ்காலர்ஷிப். இது வந்து அகடமிக் இயர் பேசிஸில் கொடுப்பாங்க. ஒரு அகடமிக் இயருக்கு பத்தாயிரம் ரூபா கிட்டத்தட்ட. நம்ம வந்து யூஜி, சரிங்களா, நீங்கள் யூஜி டிகிரி எது படித்தாலும் த்ரீ இயர்ஸுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் வந்து கொடுப்பாங்க. இதில் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் பாய்ஸு, அதுக்கடுத்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸு கேர்ள்ஸ், ஐநூறு மாணவர்கள் ஐநூறு மாணவிகள். ஃபுல்லாக கேர்ள்ஸாவோ ஃபுல்லாக பாய்ஸாவோ கிடையாது, செப்பரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஐநூறு பேர் பாய்ஸு, ஐநூறு பேர் வந்து கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. இதற்கு என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸு, சயின்ஸு, சோசியல், இதுதான் நமக்கு வந்து டெஸ்ட்டு. ஸோ இதில் பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். ஸோ பேப்பர் ஒன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மார்னிங்கில் நமக்கு நடக்கூடியது அறுபது கொஷின்ஸ் வந்து நடக்கும். அதே ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா சயின்ஸு சோசியல் சயின்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பேப்பர் டூன்னு நடக்கும். இது ஆஃப்டர்நூனில், சரிங்களா, நடக்கும். மோஸ்ட்லி சண்டே உங்கள் நியர்பை ஸ்கூலில் தான் எங்கனாச்சும் ஒரு இடத்துல நடக்கும். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காமனாக ஒரு பிளேசஸில் வந்து என்ன பண்ணும், எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மார்க்ஸுக்கு, சரிங்களா, அறுபது ப்ளஸ் அறுபது, மார்னிங்கில் அறுபது கொஷின்ஸு, ஆஃப்டர்நூனில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அறுபது கொஷின். ஸோ இதற்கான கொஷின்ஸ் எங்கேருந்து வரும் அப்படின்னா நைன்த்தில் அண்டு டென்த்தில் நம்ம படித்த சப்ஜெக்ட்லேருந்து மேக்ஸு, சயின்ஸு, சோசியல், சரிங்களா. நம்ம வந்து டென்த்து படிக்கிறப்பே நம்ம சொன்னால் இது கொஞ்சம் நல்லா படிச்சிங்க, இதை வச்சு நம்ம ஸ்காலர்ஷிப்லாம் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம்ஸுக்குமே நான் வந்து தமிழ் நல்லா படிப்பேன், சயின்ஸ் நல்லா படிப்பேன், சோசியலு மேக்ஸ்லாம் சொல்லவே தேவையில்ல, இது எல்லாமே சூப்பராக படிப்பேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு இந்த ரெண்டு எக்ஸாம்ஸ்க்கும் வந்து என்ன பண்ணுங்க, ரெடி ஆகிடுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு எக்ஸாம்ஸும் பாஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், லிஸ்ட்டு வந்த பேருக்கும் வராமல் இருக்கே அப்படின்னு. கண்டிப்பாக லிஸ்ட்டில் யாரோ ஒரு நேம் வருதோ உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட்டு எந்த மந்த்து டிலே ஆனாலும் கரெக்டாக உங்களுக்கு வந்து என்ன பண்ணிடும், வந்து சேர்ந்துடும். அகடமிக் இயர் எண்டில் எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஸோ எக்ஸாம்ஸில் வந்து செலக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து படிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுனாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், அதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியாது, சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கூட படிக்கிற ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணாதான் அது வந்து தெரியும். ஸோ நீங்கள் பாஸ் பண்ணணும்னு படிங்க, டென்த்தில் நைன்த்தில் படிச்சது தான். இதுக்கு வந்து டென்த் அண்ட் நைன்த்து, இது ஒன்லி டென்த்து மட்டும்தான். சரிங்களா? இங்கே தமிழ் கொஷின்ஸ் மட்டும்தான் இருக்கும். இங்கே மேக்ஸு, சயின்ஸு, சோசியல். சரிங்களா? ரெண்டு இதுவுமே அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து subject related questions, important questions, model questions எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you all.